வணக்கம். நம்ம சேனல் சார்பாக எல்லாருக்குமே அன்பான வணக்கங்கள். மங்களகரமான பெண்கள் இந்த நிறத்தில் ஆடி பூரத்தன்னைக்கு உடை அணிந்தோனா நிச்சயமாக வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் நிறைவேறும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆடிப்பூரம் அப்படிங்கிறது ஆண்டாள் மட்டுமல்லாமல் மகாலட்சுமி தாயாரை வழிபடுவதற்கு ரொம்பவே ஒரு முக்கியமான நாளாக பார்க்கப்படுது. இந்த ஆண்டு ஆடிப்பூரம் அப்படிங்கிறது பார்த்தோன்னா புதன்கிழமையில் வருது. அதுவும் ரொம்ப விசேஷமானது. பூரம் அப்படிங்கிறது சுக்கிர பகவானுக்குரிய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்ததாலும் ஆடிப்பூரம் புதன்கிழமையில் வருவதால் இது சுக்கிரன் புதன் சேர்க்கையாக பார்க்கப்படுது. இந்த நாளில் பெண்கள் குறிப்பிட்ட முறையில் விரதமிருந்து வழிபட்டு செய்தோன்னா வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் அது நிச்சயமாக நிறைவேறும். அதே போல் வருமானம் அதிகரித்து பொருளாதார நிலையில் ஒரு முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. ஆடிப்பூரம் அப்படிங்கிறது ஆண்டாள் அவதரித்த தினம் அப்படிங்கிறது உண்மை. ஆண்டாள் மகாலட்சுமியின் அம்சமாக பூமியிலிருந்து தோன்றியவள் அப்படிங்கிறதுனால அதுவும் மகாலட்சுமியோட அம்சம் பொருந்திய ஆண்டாள் நாச்சியார் அவதாரம் செய்த அந்த நாள் அன்னைக்கு ஆடிப்பூரத்தன்னைக்கு புதன்கிழமையில் ஆகஸ்ட் 7ஆம் தேதி வரக்கூடிய இந்த ஆடிப்பூர திருநாளன்னைக்கு காலையிலேயே எழுந்து நீராடி வீட்டில் விளக்கேற்றி வைத்து விரதத்தை துவங்கணும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. அன்றைய தினம் 2 மணி நேரத்திற்கு 1 மணி நேரம் தண்ணீரில் 2 இதழ் குங்குமப்பூ போட்ட குங்குமப்பூ தீர்த்தத்தை குடிப்பது அப்படிங்கிறது. அது மட்டும் அல்ல, பால் பழங்களை சாப்பிட்டும் விரதம் இருக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. குங்குமப்பூ போட்ட தீர்த்தம் குடிப்பதனால மனதில் அமைதி உணர்வும் தெய்வீக தன்மையும் வரும் அப்படிங்கிறதுனால இந்த தீர்த்தத்தை அப்பப்போ குடிக்கிறது ரொம்பவே சிறப்பாய்ந்ததாக பார்க்கப்படுது. அடுத்ததாக பார்த்தோன்னா மகாலட்சுமிக்கு மஞ்சள், குங்குமம், வளையல், வாசனை மலர்கள், தாமரை மலர்கள் இந்த மாதிரி பொருட்களை சீராக தானமாக கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அந்த அற்புதமான இந்த ஆடிப்பூர திருநாள் அன்னைக்கு பெண்கள் எந்த ஒரு விஷயம் நடக்க வேண்டும், நிகழ வேண்டும் அப்படின்னு வேண்டிக் கொண்டு விரதம் இருக்கிறார்களோ அந்த வேண்டுதல் நிச்சயமாக நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட குறிப்பாக இந்த நாளில் பச்சை கலரில் உடை அணிந்து விரதம் இருப்பது இன்னமுமே சிறப்பானதாக பார்க்கப்படுது. அப்படி பச்சை நிற உடை இல்லை அப்படிங்கிறதுனால மேலும் ஒரு நிறமும் இருக்குது, நீலம். அது மட்டுமல்ல, ரோஜா பூ நிறத்திலான உடையை அணிந்து இந்த விரதத்தை மேற்கொள்வது மனதில் நினைத்த காரியத்தை நிறைவேற்றிக் கொள்வதற்கான ஒரு அற்புதமான வாய்ப்பு. இந்த ஆடி பூர நன்னாளில் இந்த உடை அணிந்து, பச்சை கலரில் உடை அணிந்து விரதம் இருந்து அம்பாளின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். வாழ்வில் சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணிக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.